ஒரு புதிய நாளில் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படிக்கு நம்மையும் தெரிந்து கொண்டார் தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற குடும்ப ஆசீர்வாத ஜெபவிளைக்கு எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம் ஜெபவிளைக்கு ஆயத்தமாக ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா எல்லா துதி ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரரான எங்கள் பரிசுத்தமுள்ள ஆண்டவரே காலையையும் மாலையையும் கடிகூற பண்ணுகிறவர் காலைதோறும் புதிய கிருபைகளால் நிரப்புகிறவர் நாங்கள் உமக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம் அப்பா இதுவரையிலும் நடத்தி வந்த பாதைகளுக்காக ஸ்தோத்திரம் தேவனாய கர்த்த நேர்த்தியாய் நடத்தி வந்திருக்கிறீங்க அப்பா இப்பொழுதும் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறீங்க இந்த நாளில் நீங்கள் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக நோக்கி பார்த்து நிற்கிறோம் வேலைக்காரரின் கண்கள் எஜமான்களை நோக்கி இருக்குமா போல வேலைக்காரியின் கண்கள் நோக்கி இருக்குமா போல தேவனாய கருத்து எங்களுக்கு இரக்கம் செய்யும் பார்த்து நிற்கிறோம் இருக்கிற எல்லாம் விலகி போக பண்ணிருங்க பிரசன்னத்தின் மகிமை இந்த இடத்தை மூடி கொழட்டும் எங்கள் பிள்ளைகள் இந்தந்த இடத்திலிருந்து ஜபித்து கொண்டிருக்கிறார்கள் அந்த இடத்தை சூழ்ந்து கொழட்டும் கனமும் மகிமையும் துதியும் உமக்கு மாத்திரமே பொறுப்பெடுத்து கொள்ளும் ஏசு கிறிஸ்துவின் மூலமாக ஜபிக்கிறோம் ஜபங்களை கேடும் நல்ல பிதாவே ஒரு தெரிந்த கிறிஸ்துமஸ் பாடலை பாடுவோமா காரினுள் வேளையில் கடும் குளிர் நேரத்தில் ஏழை கோலமதாய் பாரினில் வந்த வன்னவனே உம் மாதயவே தயவே காரிருள் வேளையில் கடுங்குளி நேரத்தில் ஏழை கோலமதாய் பாரினில் வந்தது உம் மாதயவே தயவே

Bye. Hey, இருக்கிற இடங்களில் எல்லாரும் முடியை கண்களை ஓடி கொஞ்சம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவார் காலை கூடுதலை ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கும் ஆண்டவரை மகிமைப்படுத்தணும்னா நம்ம ஸ்தோத்திர பலிகளை செலுத்தணும் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினால் அவர் நம்மோடு கூட வந்து வாசம் செய்வார் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர் அவர் வந்தால் சூழ்நிலை மாறும் அவர் வந்தால் முடியாததும் சாத்தியமாகும் அவர் வந்தால் குறைவுகள் நிறைவாகும் ஏன்னா நம்முடைய ஆண்டவர் நிறைவானவர் இந்த வேலையில் கூட இந்த காலைப்படுதலை அவரை நம்மோடு கூட வந்து வாசம் செய்ய வைக்க நம்மோடு கூட வந்து தங்கி தாவரிக்க எல்லாரும் வாயை திறந்து நம்ம துதிக்க போகிறோம் துதித்தால் ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினால் கர்த்தர் உங்களோடு வந்து வாசம் பண்ணுவார் அப்படி நாமத்தை உயர்த்தினால் வந்து ஆசீர்வதிப்பார் வாய்களை திறந்து உள்ளத்திலிருந்து திறந்து இந்த காலைப்படுதல் ஆண்டவரேன்னு சொல்லி அவர் செய்த செயல்கள் அவருடைய மகத்துவங்கள் எல்லாம் சொல்லி ஸ்தோத்திரம் சொல்ல போகிறோம் அவருடைய வாழ்க்கையில் செய்த எல்லா காரியங்களுக்காக நந்தி சொல்ல போகிறோம் அதுதான் துதி ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் இதாவை ஸ்தோத்தரிக்கிறோம் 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 துதிக்கிறோம் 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 இயேசுவேமே துதிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் பரிசு தாவியானவரே உமக்கு ஸ்தோத்ராம் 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 ஸ்தோத்தராம் ஸ்தோத்ராம் ஸ்தோத்ராம் அப்பா லூயா உமக்கு நந்தி சொல்லுகிறோம் நாங்கள் துதிக்கிறோம் உயர்த்துகிறோம் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா சேனைகளின் தேவராக கர்த்தாவே துதிக்கிறோம் துதிக்கிறோம் அண்ட சராசர்களையும் படைத்தவரே உண்மை துதிக்கிறோம் ஆதி மந்தமமானவரே உண்மை துதிக்கிறோம் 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 இருக்கிறவராக இருக்கிறவரே துதிக்கிறோம் மாம்சமான யாவருக்கு தேவனாகிய கத்தாவே நாங்கள் துதிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் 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 அப்பா இரக்கம் உள்ளவரே உமக்கு ஸ்தோத்ரா உருக்கம் நிறைந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 அப்பா நந்தி ராஜா ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே துதிக்கிறோம் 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 அராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 ஏழு பொன் குத்து விளக்கரில் மத்தில் உலாவுகிறவரே உண்மை துதிக்கிறோம் ஸ்தோத்தரிக்கிறோம் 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 எங்களுக்காக ரத்தம் செஞ்சவரே உண்மை துதிக்கிறோம் எங்களுக்காக உயிர் தெழுந்தவரே துதிக்கிறோம் எங்களுக்காக பிதாவரிடத்துல பரிந்து பேசுகிறவரே ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம்

ஒவ்வொரு நாளும் கண்மணி போல பாதுகாத்து வந்திருக்கிறீங்களே பிரயாணத்துல கூட இருந்திருக்கிறீங்களே நந்தியப்பா பலவீனப்பட்ட நேரம் பலப்படுத்துறீங்களே நந்தி ஆண்டமுறை நந்தியப்பா நந்தியப்பா நந்தியப்பாண்ட நந்தி ராஜா நந்தி ராஜா நந்தி ராஜா உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே நன்றி அப்பா நேரத்துல கூட இருந்தீங்களே நன்றி ஆண்டவரே சோர்ந்து போன நேரத்துல எங்களை தைரியப்படுத்தினீங்களே நன்றி அப்பா கலங்கின நேரத்துல கை தூக்கி நிறுத்தினீங்களே உமக்கு நன்றி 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 ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா அந்த வேலையில கூட தகப்பனே எங்களிலே காணப்படுகிற பாவக்கரைகள் அத்தனை நீங்க எங்களை கழுவும்படியா இப்படி சமூகத்துல கஞ்சிக்கிறோம் கரை நீங்க இருதயத்தை கழுவி சுத்திகரிங்கப்பா நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்களை அறிக்கையிடுகிறோம் மன்னிங்கப்பா நிறுத்தத்தாலைகளை கழுவுங்கப்பா கழுவுங்கப்பா எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் சமிக்கிறோம் ஐயா இந்த காலை பொழுதுல எங்கள் ஒவ்வொருவரை கல்வி நீங்க தூய்மையாக்கி பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஒவ்வொருவரை ஆட்கொண்டு வழி நடத்துவீரா இந்த ஜெப இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் ஸ்தலத்திலையும் கர்த்தருடைய மகிமை எப்பொழுது நிரப்பட்டு ஐயா கத்தனுடைய ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்வீராக ஒரு தேவ பிரசன்ன பிள்ளைகளை விட்டு விலகாதி இருப்பதாவது கேட்டு இப்போ கூட வேதவசனத்தை வாசித்து தியானிக்க போறோம் என் தேவன் எங்களுக்கு கற்றுத்தருவீரான் எங்களோடு பேசுங்க மீட்பரேசுவின் வெளிப்படுத்தின விசேஷம் மூணாவது அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் மூணாவது அதிகாரம் இருந்து பதிமூணு வசனங்கள் ஒன்னிலிருந்து பதிமூணு வசனங்கள் சரதை சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் தேவனுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய் நீ விழித்து கொண்டு சாகரதற்கு எதுவாயிருக்கிறவைகளை ஸ்தரப்படுத்து உன் கிரியைகள் தேவனுக்கு முன் நிறைவுள்ளவைகளாக நான் காணவில்லை ஆகையால் நீ கேட்டு பெற்றுக்கொண்ட வகையை நினைவுகூர்ந்து அதை கை கொண்டு மனம் திரும்பு நீ விழுத்திராவிட்டால் திருடனை போல் உன்மேல் வருவேன் நான் உன்மேல் வரும் வேலையை அறியாதிருப்பாய் ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சதையிலும் உனக்கு உண்டு அவர்கள் பாத்திரவான்கள் ஆனபடியால் வெண்வஸ்திரம் தரித்து என்னோடு கூட நடப்பார்கள் ஜெயம் கொள்ளுகிறவனவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிக்கப்படும் ஜீவ புஸ்தகத்திலிருந்து அவருடைய நாமத்தை நான் கிறுக்கிப் போடாமல் என் பிதா முன்பாகவும் அவருடைய தூதர்கள் முன்பாகவும் அவர் நாமத்தை அறிக்கையிடுவேன் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கக்கடவன் என்றெழுது பிளதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது எனவெனில் பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியமுள்ளவரும் தாவிதியின் திறவுகோலை உடையவரும் ஒருவரு பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு கூடாத இருக்கிறவர் சொல்லுகிறதாவது உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தாருடைய கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன் இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் கொள்ளும்படி செய்வேன் என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேல் எங்கும் வரப்போகிற சோதனை காலத்திற்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன் இதோ சீக்கிரமாய் வருகிறேன் ஒருவனும் உன் கீழத்தை எடுத்துக் கொள்ளாதபடிக்கு உணர்கொள்வதை பற்றி கொண்டிரு ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்திலே தூணாக்குவேன் அது நின்று அவன் ஒரு காலம் நீங்குவதில்லை என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்தில் இருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தையும் அவன் மேல் எழுதுவேன் ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன் என்றெழுது பிரியமானவர்களே நல்ல ஒரு காலை நேரத்தை காணும்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்தார் கர்த்தருக்கு மனதார நன்றி செலுத்துவோம் இதுவரையிலும் நடத்தின ஆண்டவர் இனியும் நடத்த அவர் போதுமானவர் அவருக்கே மகிமை உண்டாகட்டும் இன்றைக்கும் வாசிக்க கேட்ட வேத பகுதி ரெண்டு சபைகளை குறித்து நம்ம வேதத்தில் வாசித்து இந்த வெளிப்படுத்தின விஷயத்தில் ஏழு சபைகளை குறித்து அழகாக எழுதப்பட்டிருக்கிறது இப்போ ரெண்டு சபைகளை குறித்து வாசித்தோம் நன்றிக்கு ஒரே ஒரு வசனத்தை தான் தியானிக்க போகிறோம் ஆனாலும் சபைகள் அப்படின்னு சொன்ன உடனே குத்து விளக்குகளின் நடுவிலே உலாவுகிற கர்த்தர் என்று சொல்லி முதல் அதிகாரத்தில் பார்க்குறோம் குத்து விளக்குகள் எதற்கு சமானம் அப்படின்னா ஏழு நட்சத்திரங்களும் ஏழு சபையின் தூதர்களாம் ஏழு குத்து விளக்குகளும் ஏழு சபைகளாம் ஆண்டவர் சபைகள் நடுவே உலாவுகிறவர் உலாவுகிறவர் அப்படி உலாவுகிற பொழுது ஒவ்வொரு சபைகளையும் குறித்து ஆண்டவர் சொல்றதா பார்த்தோம் அதுல ஆமா சர்தை சபையை குறித்து சொல்லும் போது அதை குறித்து சொல்லுவாங்க ஒரு மலை மேல இருக்கிற ஒரு சபை அது மாத்திரமல்ல அதை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது செத்த சபை சத்த சபை அப்படின்னா நீ உயிரொள்ளவனு அப்படி இருந்திருந்தோம் நீ செத்து போயிருக்க அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது சரியா இப்போ சர்தை அப்படின்னாலே செத்து போன சபை செத்த சபை ரைட் ரெண்டாவது பிலடல்பியா சபை பிலடல்பியா சபையை குறித்து ரொம்ப நல்ல அழகாக எழுதியிருக்கிறார் ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்கிறார் சகோதர சிநேகத்தை விரும்புகிற ஒரு சபை சகோதர சிநேகத்தை விரும்புகிற ஒரு சபை எல்லோரையும் நேசிக்கிற ஒரு சபை அந்த சபையை குறித்து சொல்லும்போது ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் எட்டாவது வசனம் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் ஒருவனும் பூட்ட மாட்டான் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு இந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்குள்ள ஒரு எண்ணம் அப்போ இதுவரைக்கும் பூட்டப்பட்டு கடந்த பாதைகளை கர்த்தர் இன்றைக்கு திறக்கப் போகிறார் அதன் அர்த்தம் அதுதான் நான் விசுவாசிக்கிறேன் எவை எவை நம்முடைய கண்களுக்கு முன்பதாக பூட்டப்பட்டு கடந்ததோ அடைக்கப்பட்டு கடந்ததோ அந்த வாசல்களை கர்த்தர் இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலமாக இதோ திறந்த வாசலை உணவுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அது ஒருவனையும் பூட்ட முடியாது இனி பூட்ட முடியாது அப்படின்னா இதுக்கு முன்னாடி அடைக்கப்பட்டிருந்த காரியங்கள் என்ன என்ன கொஞ்சம் இருந்தே வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதியகமத்திலிருந்தே சொல்லலாம் அதியகமத்திலிருந்தே சொல்லலாம் ராகேலுடைய வாழ்க்கையில் லேயாளுக்கு குழந்தை வருது பில்காளுக்கு குழந்தை பிறக்குது சிற்பாளுக்கு குழந்த பிறக்குது ஆனால் ராகேலுக்கு குழந்தை இல்லை எனக்கு பிள்ளை கொடும் நான் சாகுறேன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே அழகா யாக்கோபு சொல்லுகிறார் என்ன வார்த்தை சொல்வது தேவன் அல்லவா அவன் கற்பத்தை இருக்கிறார் அப்போ அங்கே ஒரு அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை கற்பம் இல்லை அடைக்கப்பட்ட சூழ்நிலை கற்பம் இல்லை அன்னாளுடைய வாழ்க்கையிலும் பாருங்க கர்த்தர் அடைத்திருந்தார் அப்படித்தான் வீதம் சொல்லுகிறது கர்ப்பம் இல்லை கர்ப்பம்னு சொன்ன உடனே குழந்தை பாக்கியம் ஒரு விருத்தி விருத்தி ஒரு சூழ்நிலை சரி யாத்திராக புத்தகத்துக்கு வந்தீங்கன்னா பதினான்காம் அதிகாரத்துக்கு வரும் போது வார்வணியுடைய எண்ணத்துக்குள்ள ஆண்டவர் ஒரு வார்த்தை ஒரு எண்ணத்தை கொடுக்கிறார் என்ன எண்ணத்தை கொடுக்கிறார் இஸ்ரேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் பாதை கிடைக்காம பாதை அவங்கள அடைச்சி போட்டுருச்சு அவங்க தடவி திரிகிறாங்க போய் பிடிச்சிக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அங்கே உருவாகுது பாதை அடைக்கப்பட்ட சூழ்நிலை எங்கே போகிறதுன்னு தெரியலை விடுவிக்கப்பட்டாயிற்று எங்கே போகிறதுன்னு தெரியாத ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலை வேகத்தில் இதே போல் இன்னும் ஒரு காரியத்தை பார்க்கணும் ஆமாம் புலம்பரின் புத்தகத்தில் வாசி பார்த்தீங்கன்னா புலம்பரின் புஸ்தகத்தில் மூணாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது என் ஜபத்துக்கு பாதையை அடைச்சி போட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு ஜபத்துக்கே வழி இல்லை அடைப்பு இன்னும் அது மாத்திரமா உபாகமத்தின் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு ஒழுங்கானி கீழ்ப்படிகள்னு சொன்னால் வானத்தையே அடைச்சி போடுவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் வானம் அடைக்கப்பட்ட சூழ்நிலைகள் இன்னைக்கு காலை நேரத்தில் கத்ததாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக நான் மறுபடியும் சொல்லட்டும் இதுவரைக்கும் பூட்டப்பட்ட நிலைமையில இருக்கிற காரியங்கள் எவை எவை உண்டோ ஆண்டவரே திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறீங்க எனக்கு திறந்தருளும் அப்படின்னு சொல்ல ஆயத்தமாக இருப்போம் ஏன்னா இஸ்ரேல் ஜனங்களை பார்த்து ஆண்ட சொல்லுகிறார் மோசே கிட்ட மோசே போன்னு சொல்லு சமுத்திரத்துக்கு நேரம் கோலை நீட்டு செய்ய வேண்டியதை செஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக செங்கடலே வழிவிட்டது அப்படின்னு அந்த ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் பூட்டப்பட்டு கிடக்கிற வாசல்களை திறக்க போகிறார் நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்குது நாம் விசுவாசத்தோடு பிரயாணிக்கணும் அண்ணாளுடைய வாழ்க்கையில் போய் ஜபம் பண்ணுனாங்க அதுவரைக்கும் இல்லாதிருந்த பாரத்தை எல்லாம் அங்கே ஊத்திட்டு சந்தோஷமா போயிட்டாங்க வாசலை திறக்க பண்ணினார் ஆமா அந்த ராகியனுடைய விஷயத்திலும் தேவன் அருளினார் சொல்லப்பட்டிருக்கு சரியா கர்த்தர் அடைக்கப்பட்ட காரியங்களை திறந்தருளினார் என் ஜபத்துக்கு வழி அடைச்சு போட்டார்னு சொன்னா ஜபத்துக்கு ஏன் வழி அடைக்கப்பட்டுச்சு கீழ்ப்படிகள் இல்லாமல் போயிட்டோம் ஆண்டவரே நாங்கள் கீழ்ப்படிவோம் அப்படின்னு இன்னைக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்துருவோம் எடுத்துட்டோன்னு சொன்னால் பாதை அழகாக திறக்கப்பட்டுரும் ஆமாம் வானம் ஏன் அடைக்கப்படுது வானம் ஏன் அடைக்கப்படுது பிரதிஷ்டை நாளில் சாலமோன் ஜபம் பண்ணுறார் ஆண்டவரே சாவி வெட்டுக்கிளி ஆமாம் நோய் வாதை இப்படி எல்லாம் வரும்போது ஆண்டவரே நாங்கள் உண்மை நோக்கி பார்க்கும்போது அப்படி ஜெபம் பண்ணுறார் ஆண்டவரின்னு சொல்கிறாரு நீ அப்படி இருந்துச்சுன்னா என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்தால் நான் வானத்தை திறப்பேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார் இப்ப நம்ம மனம் திரும்பிட்டோம்னு சொல்லுங்க ஆண்டவருக்கு அடுத்த காரியத்தில் நம்முடைய ம மனதை செலுத்திட்டா ஆட்டோமேட்டிக்காக அடைக்கப்பட்ட வாசல் எல்லாம் திறந்துடும் இன்றைக்கு இந்த காலை நேரத்தில் நீ உங்கள் உங்கள் பணிகளுக்கு போறீங்கல்ல இதுவரைக்கும் ஒரு மேன்மையும் இல்லாமல் இருந்திருக்கலாம் கஷ்டமோ கஷ்டமும் புலம்பலும் அழுகையுமா இருந்திருக்கலாம் இல்லை இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறா திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் வைத்திருக்கிறேன் ஒருவனும் போட்ட மாட்டான் திறந்த வாசலை வைத்திருக்கிற கர்த்தருக்கு நன்றி சொல்லிட்டு விசுவாசத்தோடு கடந்து போங்க உங்களை கர்த்த நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார் அடைக்கப்பட்ட கர்ப்பமாயிருக்கட்டும் அடைக்கப்பட்ட வானமாயிருக்கட்டும் அடைக்கப்பட்ட ஜபத்திற்கு அடைக்கப்பட்ட பாதையாயிருக்கட்டும் ஓ அந் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் இன்றைக்கு திறந்து உங்கள் ஒரு மேன்மையை தருவார் அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போடுவோமா எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனை ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காயமுடைய சமூகத்தில் வருகிறோம் ஐயா இம்மட்டுமாய் நடத்தி பாதுகாத்திருக்கிறீங்க உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் கொடுத்த ஜீவன் சுகம் பலனுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே கிருபைகளை பெருக பண்ணுகிற இந்த காலை பொழுதுலையும் கூட திறந்த வாசலை மண்டபரேனே எங்களுக்கு வைத்திருக்கிறபடியால் உக்கு நன்றி செலுத்துகிறோம் எது எது அடைக்கப்பட்டிருக்கிறதோ இந்த காலை பொழுதிலே திறக்கிறதற்காக நன்றி திறக்கிறதற்காக நந்தி சொல்லுகிறோம் இந்த சபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் திறந்தருளுவீரால் அடைபட்ட வாசல் திறக்கட்டும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் நீரப்பா அந்தவரை பிள்ளைகளுக்காக யாவையும் என் ஆண்டவர் நீங்கள் திறந்தருளும்படியாக சபிக்கிறோம் ஜாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆரோக்கியம் வரட்டும் ஐயா ஆரோக்கிய கதவுகள் திறக்கப்படட்டும் உச்சம் தலைந்தல் உள்ளம் கால் வரை அத்தனை பலவினங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக அற்புதம் நடத்துங்கப்பா அதிசயத்தை காண வேதனை நீங்க பிள்ளைகள் சுகமாயிருக்கட்டும் ஐயா பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும் குடும்பத்தில் யார் யார் ரட்சிக்கப்படலையோ யார் யார் பாவ பழக்க பழக்கத்தில் சிக்கி தவிக்கிறார்களோ அத்தனை பிள்ளைகளுக்கும் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஐயா ரட்சிப் என்ற வாசல் திறக்கப்படட்டும் ஐயா மனம் திரும்புதல் உண்டாகட்டும் ஆண்டவரை படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞான தேர்வை கொடுங்க ஞாபகத்தை கொடுங்க படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யுங்க தேர்வுக்கு நல்ல ஆயத்தப்பட உதவி செய்யுங்கப்பா வேலைவாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும் விரும்புகிற வேலை கிடைக்கட்டும் நல்ல சம்பளங்கள் கிடைக்க உதவி செய்யுங்கப்பா டிரான்ஸ்பர் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அது கிடைக்கும்படி செய்யுங்கப்பா என் தேவன் செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம் திருமண தடைகளை மாற்றுங்க திருமணங்கள் நடக்கட்டும் திருமணங்கள் நிச்சயிக்க படட்டும் அப்பா திருமணங்கள் நிச்சயிக்கப்படட்டும் திருமணத்துக்கான எல்லா பண தேவைகளையும் சந்திங்க அப்பா எதிர்காலம் எழுப்பப்பட உதவி செய்யுங்க கற்ப தடைகள் மாறட்டும் கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுக பிரசவத்தை காண உதவி செய்யுங்க கருவில் இருக்கிற குழந்தையை கண்மணி போல காத்தரவுங்க நன்மையும் கிருபையும் தொடரட்டும் இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க என் தேவன் பெரிய காரியங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் குடும்பங்களில் உறவுகளில் சமாதானம் சந்தோஷம் உண்டாகட்டும் பிரிவினைகள் மாறட்டும் போட்டி பொறாமைகள் மாறட்டும் ஐக்கியம் உண்டாகும்படி செய்யுங்கப்பா என் தேவன் பிள்ளைகளுக்கு நன்மை செய்வீராக பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும்படியாக செபிக்கிறோம் செய்யப்படுவதற்காக நன்றி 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 அப்பா ஆண்டவரே இப்படி கையின் பிரயாசங்கள் கரத்துல கொடுக்கிறோம் செய்கிற வியாபாரம் செய்கிற தொழில் செய்கிற விவசாயம் அத்தனை ஆசீர்வதிங்க அத்தனை ஆசீர்வதிங்க வருமானங்கள் பெருகட்டும் தொழில் விருத்தி உண்டாகட்டும் வியாபாரம் செழிக்கட்டும் ஐயா விவசாயம் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஒரு பகுதியில ரெண்டு பேரே மழையினால பாதிப்பு இன்னொரு பகுதியில மழையே இல்லாமல் கஷ்டப்படுகிற விவசாயிகள் பாதிக்கப்படுகிற சூழ்நிலையில் இருக்கிற இடங்கள் உண்டு ஐயா என் ஆண்டவரே மழையினால பாதிக்கப்பட்ட இடங்களில் பிள்ளைகளுக்கு அன்பரே நன்மையை கட்டளையிடும்படியாக ஜபிக்கிறோம் பாதுகாப்பை கொடுக்கும்படியாக ஜபிக்கிறோம் தேவைகள் சந்திக்கப்படும்படியாக ஜபிக்கிறோம் அதே போல விவசாயத்திற்கு ஏற்ற மழை இல்லாதபடி குளங்கள் நிரம்பாத இடங்களையும் என் ஆண்டவர் நினைத்தருளி நீராக அன்பரே மழையை வர்ஷிக்கப்பண்ணுங்கப்பா மழை இல்லாத இடங்களில் மழையை பண்ணுங்கப்பா நீங்கள் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் நந்தியப்பா நந்தியப்பா நன்றி அப்பா உமக்கு நன்றி அண்டபிறே தகப்பனே இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை கரத்தில் கொடுக்கிறோம் ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்க இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும் நன்மை கருமையும் பெருகிற ஆண்டாக அமையும் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றப்பட்ட ஆண்டாக மாறட்டும் கடன் வாடங்கள் தரித்திரங்கள் மாறட்டும் புதிய வாசலை திறந்த பிள்ளைகளை ஆசீர்வதி பெய்கிறார்கள் தரித்திரத்தை எல்லாம் ஒழிக்கப்படும்படியாக விடியாச்சு பொருளாதார நிறைவை கொடுங்க தேசத்திலே அமைதி உண்டாகட்டும் பாதுகாப்பு உண்டாகட்டும் எழுப்புதல் உண்டாகட்டும் செல்லட்டும் உண்டாகட்டும் எல்லா காரியத்தையும் உடைய கருத்தில் கொடுக்கிறோம் ஆவியானவர் பொறுப்படுத்த நடத்துங்க எங்க போனாலும் வந்தாலும் எல்லாவற்றையும் ஜெயத்துடன் முடிக்க உதவி செய்யுங்க மீட்பரே சுவின் மூலம் ஜபிக்கிறோம் நல்ல பெரிய

காலமே நீ எழுந்து கடவுளை துதி கிறிஸ்துவில் பிரியமானவர்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ஈடு எற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள் நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி மூலமாக